Hello friends, welcome to Sakthi Land Promoters. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னா ஒரு கமர்ஷியல் லேண்டை தான் பார்க்க போகிறோம். இந்த கமர்ஷியல் பில்டிங் எங்கே இருக்குது அப்படின்னாச்சுன்னா உங்களுக்கு நாகர்கோயில், நாகர்கோயிலுடைய மையப்பகுதி சென்ட்ரல் பிளேஸ். இந்த சென்ட்ரல் பிளேஸில் தான் நம்மளுக்கு இன்றைக்கி இந்த கமர்ஷியல் பில்டிங் வந்திருக்குது. இது பார்த்தீங்கன்னா மொத்தம் ஆறு கடை யூஸ் பண்ணுறாங்க. அதை பார்த்தீங்கன்னா கீழே ரெண்டு கடை, மேலே ரெண்டு கடை, அதுக்கு மேலே ரெண்டு கடைன்னு மொத்தம் ஆறு கடை யூஸ் பண்ணுறாங்க. ஸோ இந்த கடைக்கு ப்ளஸ் பாயிண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு சைடு ரோடு, அதாவது ரெண்டு சைடு ரோடுன்னு சொல்லிச்சுமே வந்து உங்களுக்கு ரெண்டு சைட்லேயும் வந்து உங்களுக்கு டோர் போட்டு நல்லா கடைகளை டெவலப் பண்ணலாம். ஸோ அந்த மாதிரி தான் வந்திருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா நாகர்கோயிலில் மிக மக்கள் தொகை அதிகமாக நெருக்கமான உள்ள இடம். அதுவும் போல் உங்களுக்கு பாருங்கள், எனி டைம் எனி டைம் வந்து உங்களுக்கு போக்குவரத்து மிகுதியான ஒரு இடத்துல தான் இந்த கடைகள் வந்திருக்குது. பாருங்கள், இது பில்டிங் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எப்படி பார்த்தாலும் கிட்டத்தட்ட பதினஞ்சு இருபது வருஷம் ஆன பில்டிங் தான். ஸோ இந்த பில்டிங் நீங்கள் ரன் பண்ணாலும் ரன் பண்ணலாம். ஸோ இல்லை அப்படின்னாச்சுனாலும் இதை நீங்கள் வந்துட்டு பொழிச்சிக்கிட்டு திரும்ப ஒரு நாலு மாடி நாலு மாடியில் நீங்கள் இன்னும் ஒரு காம்ப்ளெக்ஸ் மாதிரி கூட பண்ணலாம். ஸோ அந்த மாதிரிப்பட்ட ஒரு மெயின் ஏரியாவில் தான் இந்த கமர்ஷியல் பில்டிங் வந்திருக்குது. ரேட் என்ன கேட்குறாங்க அப்படின்னாச்சுன்னா ஒரு மொத்தம் டோட்டலாட்டு அவங்க வந்துட்டு எயிட்டி லேக்ஸ், ஃபைனலாக எயிட்டி லேக்ஸ் கேட்குறாங்க. ஸோ இந்த ஏரியாவில் பார்த்தீங்கன்னா ஒரு சென்ட் ஒரு கோடி அந்த லெவல்லேயும் போகக்கூடிய ஏரியா தான். ஸோ அந்த மாதிரிப்பட்ட இடத்துல தான் வந்திருக்குது. ஸோ உங்களுக்கு நிறைய பேர், அதாவது நம்ம இந்தியாவிலையும் சரி, நம்ம என்ஆர்ஐ, அதாவது ஃபாரின்லேருந்து நிறைய நண்பர்கள் நம்மகிட்ட கேட்டிருந்தீங்க கமர்ஷியல் லேண்ட் வேணும்னு, கமர்ஷியல் பில்டிங் வேணும்னு. ஸோ இப்போ நம்மளுக்கு வாய்ப்பாக இந்த பில்டிங் வந்திருக்குது. கமர்ஷியல் பில்டிங் ஆறு கடையோட இந்த பில்டிங் வந்திருக்குது. ஸோ பாருங்கள், இந்த கடை வேணும்னா உடனே கீழே உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்கள். ஸோ அப்படிப்பட்ட அப்படிப்பட்ட இந்த கமர்ஷியல் பில்டிங் உங்களுக்கோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கோ உங்கள் தெரிஞ்சவங்களுக்கோ வேணும் அப்படின்னாச்சுன்னா கால் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் நம்மளுடைய ஒவ்வொரு புது புது வீடியோவும் உங்களை நோக்கி வந்து கொண்டே இருக்கும். உங்களுக்கும் ரொம்ப பயனுள்ளதாக அமையும். Okay friends, thank you.